और कुछ चाहिए ஆமா நானும் வந்ததுல இருந்து பாத்துக்கிட்டு இருக்கேன் ஒருத்தி கூட தமிழ் பேசுறது இல்ல தமிழ் எங்க காசு மட்டும் வேணும் எங்க ஓட்டு வேணும் ஆனா எங்க தமிழ் வேணா ஹிந்தி நேஷனல் லாங்குவேஜ் கத்துக்கோ பியூச்சர் நல்லா இருக்கும் பாப்பா இங்க வா எங்க தமிழ் இல்லைன்னா இந்தியாவுக்கு ரெண்டு ஆஸ்கார் அவார்டே இல்ல பாக்குறதுக்கு பம்முனது மாதிரி தான் இருப்பான் ஆனா பதுங்கி பயிரதுல புலி முதல்ல நல்ல தமிழ் டீச்சரா பார்த்து ஆனா அவனா ஈனா ஈனா இப்படி தமிழ் மொழியை கத்துக்க என் பாக்கி அண்ணே பின்னிட்டீங்கண்ணே யாரு இவ்வளவு துணிச்சலா கேள்வி கேட்கிற தைரியம் உங்களத்த ஒருவரு யாருக்குமே வராது அப்படியே ஒரு தமிழனா அண்ணே என்ன இருந்தாலும் உங்களுக்கு மொழி மேல பற்று அதிகமன நீங்க சினிமாக்கு வசலம் இல்ல போலண்ணே வசலை என்ன அண்ணன் இனிமே மலையாள சினிமா ஹீரோ தான் சிக்கன் பீஸ் எடுக்கிறாங்க அத சாப்பிட பல நாள் பசியா கிடந்திருப்பாங்களோ இந்த பாய்ச்சல் பயிறாங்க பாப்பா இங்க வாமா தம்பிய பசியில நடக்குறாங்க இல்ல பல்ல காட்டிக்கிட்டு வர்றது டெல்லவா மனசு கூப்பிட்டு டெலிவரிக்கு ஏற்பாடு பண்ணிடுறது நம்பர் எழுதி வைக்கிற இடமா இது என்னங்க நீங்க

மேடம் நீங்க என்ன இங்க இருக்க கட்டுதே இந்த ஊட்டிக்கு குயின் ஆப் கில்ஸ் பேர் வச்சிருக்காங்க உங்க காலடித்தடம் மட்டும் இந்த ஊட்டியில படாம இருந்திருந்தா பூகமம் புயல் பேரழிவு உங்க ஊனி மேடம் மேடம் எல்லாரும் என்ன பாத்து உங்களை பார்த்தா அப்படியே கருப்பு மைக்கேல் சாசிய மாதிரி இருக்குன்னு சொல்றாங்க நீங்க என்ன மேடம் நினைக்கிறீங்க குறங்க குறங்க சரியா பத்து மணிக்கு ஆபீஸ் சொல்லானா மேடம் நம்ம ஜோடியா போறத பார்த்து எல்லாரும் போறாமையா நினைக்கிறாங்க மேடம்

புதும ட்ரீங்க <laughs> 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 <Hey, beauty. laughs> ஓ ஓகே நாலோ வர்க் பண்ணங்க ஆல் தி பெஸ்ட் பசன் எப்படி வேலை செய்றாங்க பேபி விழுந்து விழுந்து வேலை செய்றாங்க மேடம்

நீ வளராம தீப்பு மாதிரி போயிருக்க வேலையா மேனேஜர் சார் எல்லாத்தையும் பொண்ணு மட்டும் இருக்கு என்ன பண்ணலாம் என் தலையில மாட்டு ஐயோ நியூ அட்மிஷன் ஆமாக்கா நம்மளுக்கு வேண்டிய பெயர் உள்ளதாக்கா இருக்காங்க நீங்க போங்க என்ன அப்பா பேசாம இருப்பா முல்லை பாதம் சார் குட் மார்னிங் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் சார் அவனோட ஃபிங்கர் பிரிண்ட்ஸ் கரெக்டாக மேட்ச் ஆயிடுச்சு அவன் சம்மந்தமான எல்லா டீடெயில்ஸையும் கலெக்ட் பண்ணிட்டான் சார் சம்பவம் நடந்த அடுத்த நாள் காலையில் ராம் சில்க்ஸில் இருபத்திரெண்டாயிரம் ரூபாய்க்கு ட்ரெஸ் ஷூஸ் எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கான் அங்கே இருந்த சிசிடிவி கேமராவில் ரெக்கார்டான வீடியோ ஃபுட்டேஜ் டூப்ளிகேட் பில்ஸ் எல்லாமே இதில் அட்டாச் பண்ணியிருக்கேன் சார் உடன் ஸ்டிக்கால் தான் குத்தி கொண்டுருக்கான் டாக்டரோட பாடியிலேருந்து எடுத்த உடன் பீசஸ் சார் அப்புறம் எட்டு வயசுலேயே தங்கச்சியை தண்ணியில் தள்ளிவிட்டு கொண்டிருக்கான் வெளியே இருக்கிற வரைக்கும் மற்ற உங்களுக்கு ரிஸ்க் தான் சார் அவங்களோட வீட்டை நம்ம டிபார்ட்மெண்ட் ஆளுங்க நஃப்டியில் வாட்ச் பண்ணிட்டு இருக்காங்க எப்போ வேணாலும் அரஸ்ட் ஆகலாம் சார் இந்த காரை வேலை முடிச்சுட்டு அந்த காரை வாட்டர் சர்வீஸ் கீழே அனுப்பு என்ன பண்ற டார்லிங் ஓ அப்படியா அப்புறம் எங்க போலாம் ஓகே போலாமே இட்ஸ் such a wonderful place you know i just love it மேடம் மேடம் மேடம்

அம்பட்டு கரிசன அன்னைக்கு வீட்டுல பாம்பு வந்துருச்சுன்னு கிளி புடிச்சு கத்தனி ஒரு வயல குச்சியை எடுத்துட்டு வரக்கானா எனக்கு என்னன்னு மல்லா கடிச்சு படுத்துக்கிறதிய இன்னைக்கு பொம்பளைனா அம்பட்டு பதட்ட போடா போய் வேலைய பாரு இங்க சுவிட்டான ஆளு மேல எறும்பு ஏறது சகசந்தே அதுக்கு இப்படி பைத்தியமா தெரியக்கூடாது பே மண்டைய என்ன கோமனு துணியை கையில புடிச்சுட்டு ஓடியாரு

ஆயில் சுமல் தாங்க முடியலையா எதே செண்டு கம்மல்ல சேர்த்து விட்டீனா நல்லா இருக்கும் என்ன வேலை தெரியும் ஒரு அளவுக்கு பாடுவோம் மேடம் பெரிய சூப்பர் சிங்கர் ஒரு அளவுக்கு ஆடுங்க மேடம் நான் நல்ல நடிப்பேங்க அடுத்த பவர் ஸ்டார் அப்போ போய் பிச்ச எடுக்க வேண்டியதானே இல்ல மேடம் நல்ல பயலுதே என்ன கொஞ்சம் குறும்புத்தனம் பண்ணுவாங்க ஒரு சின்ன ரிக்வஸ்ட் மேடம் உங்க அசிஸ்டண்ட நல்லா சாப்பிட சொல்லுங்க பாடி இல்ல எந்த இம்ப்ரூவ்மென்ட்டுமே இல்லாம இருக்கு ஏய் தாடி இப்ப நீ ஆக போற பாடி அய்யோ தக்காளி ஏய் பவர் சார் உன தனியா வர சொல்லுமா கிளம்பு கிளம்பு ஓகேங்க பை நல்லா நல்ல ஆளுகிட்ட தான் பாட்டிருக்கீங்க

நீ கேரிய ஸ்கூல்ல வரும் மழை காலத்துல அடிக்கிற வைப்பர் மாதிரி என் மனசு அடிச்சுக்கிறது கெட் லைட் போட்டது மாதிரி என் மனசு பக்கு பக்குன்னு அடிக்குது நீ திரும்பி நடப்ப இண்டிகேட்டர் லைட் போட்டது மாதிரி என் மனசும் உன்னை திரும்பி பாக்கும் ஆனா அது தெரியாமதிக்காத காரு மாதிரியே நீ பாட்டுக்கா போய்கிட்டு இருக்க நீ எப்போதுமே டீ போடு வண்டி மாதிரி எல்லாத்துக்கிட்டையும் ஒரே மாதிரி பழகுற நீ எல்லா பயில்கிட்டையும் பேசும் போதெல்லாம் ஆ பண்ணாத இன்ஜின் மாதிரி என் மனசு துடிக்கிறது உனக்கு தெரியுமா நாளைக்கு சாயங்காலம் பிளபர் பார்க்கிட்ட ஷோரூம் கார் மாதிரி காத்துக்கிட்டு இருப்பேன் இப்படி ஜென்டில்மேன் டெஸில் வந்தீங்கன்னா நம்ம உட்காந்து நம்ம வாழ்க்கையை பத்தி விரிவா பேசலாம் ம் வண்டி ஓகே கருப்பு வச்ச நாங்க ரெண்டு பேரும் ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு வரோம் வாங்கதாலே

Aai. Hahaha. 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 哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈哈 பண்ணு தக்காளி சும்மா பண்ணு இல்ல நான் பாக்குறேன் ஏ என்னாச்சு பேட்டு கிழிச்சிருச்சா

அப்படி ஆனாலோ ஓ அழோ ஓய்யோ எல்லாம் ஐயோ கொஞ்சம் கூட கூடலை அப்புறம் எதுக்கு இவ்வளவு மேக்கப் குறைச்சிக்கோ ஹாய் சச்சு ஹாய் என்ன செச்சு எப்படி அழைச்சிட்டு போயிட்டா உன்னை போட்டு இந்த பொஞ்ச ஒண்ணுமே எல்லாத்தையும் டைட்ல சாப்பிடலாம் இரு கேட்கறேன் கேள்வி வீட்ல என்ன பண்ணிட்டு இருக்கேன் சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்கி தானே இருக்க அவ உடம்ப பாரு வாய்க்குலாம் சமைச்சிக்க கூடாதா லட்டு காரங்க சரியா சாப்பிட்லையா உடம்பு அது முடியலையா ஆஹ் ஒண்ணும் இல்லம்மா அவள் சும்மா சொல்றான் ஆஹ் இல்ல பஞ்சு நீ இளமையா தெரியணுங்கிறதுக்காக இவள ரொம்ப நாள் வீட்டுல வச்சிருக்காங்க அத ஒருத்த கன்றாவிய கருப்ப கேவலமா ஒரு ஐபிஎஸ் ஆபிசர் வாசல்ல தவங்கறதால அவள புடிச்சு ஒரு தள்ளி விடு தள்ளி விடு தள்ளி விடு அவ எங்க நான் சொன்னா கேக்குறா என்னைக்கு உன் கூட சேர்ந்தாலோ அன்னைக்கே அவ கேட்டு போயிட்டா என் கூட சேர்ந்தா எவ்வளவு நேரம் என்ன பண்ணிட்டு இருக்க இந்த வீட்ல நான் வேலை கறியா ஆயிட்டேன் கவலைப்படாத பஞ்சு அடுத்த மாசம்ல சாலரி ஃபிக்ஸ் பண்ணுவோம் வாயாடி

வெற்றி உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் ப்ளீஸ் சொல்லுங்க கம் ஐயோ மேனேஜர் திட்டுவாரு எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு இப்ப வர முடியாது ஷர்ட் ஷர்ட் எதுக்காக நீங்க கூட்டிட்டு வந்தீங்க இங்க இருந்து பாக்குறதுக்கு ஊட்டி ரொம்ப அழகா வாவ் ரொம்ப அழகா இருக்கு இதுக்கும் நாலடி தூரம் தள்ளி நிக்கிறது தான் நமக்கு சேஃப்பு என்ன ஒன்றும் இல்லை எல்லாரும் உங்களை ரவுடி லாயர்னு இது கூப்பிட்றாங்க ம் மீட் பண்றதெல்லாம் கிரிமினல்ஸ் ம் அவங்க ஸ்டைலுக்கு மாறி தானே ஆகணும் ஆம் சொல்ல மறந்துட்டேன் நேற்று என்னை பொண்ணு பார்க்க ஐபிஎஸ் ஆஃபீஸர் வந்தாரு அப்பா கொஞ்சம் கருப்பு முறை போல முகம் அவங்க வீட்டில்

தம்பி சும்மா கை போட்டுருப்பா தம்பி நல்லா கட்டி பிடிச்சுக்குங்க கொஞ்சிக்குங்க என்ன வேணாலும் பண்ணிக்குங்க ஆனா இன்ட்ரோல் டைம்ல ஒரு ஐஸ்கிரீமும் ஒரு பாப்கார்னும் வாங்கி கொடுத்துருங்க இந்த டீலிங் நல்லா இருக்கே

எப்படி இருந்த குடும்பம் தெரியுமா சார் எப்பவும் கலகல சிரிப்பு சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கும் அந்த சின்ன பொண்ணு விழுந்து இறந்ததும் மொத்த குடும்பமே உடஞ்சி போச்சு பையன் தான் தண்ணியில தள்ளி விட்டு கொண்டுட்டான்னு பித்தவங்களுக்கு வருத்தம் சின்ன வயசுலயே பையனையும் எங்கயோ கொண்டு விட்டுட்டு அவங்களும் ஊற விட்டு போயிட்டாங்க பத்து பதினைஞ்சு வருஷம் இருக்கும் இப்போ எங்க இருக்காங்கன்னே தெரியல சார் அவர் பாளையங்கோட்டை இன்ஜினியரிங் காலேஜில் தான் வேலை பார்த்தாரு அவரை பார்க்கலான்னு நானும் தேடி போனேன் வேறு காலேஜுக்கு மாறி போயிட்டாருன்னு சொல்லிட்டாங்க

ஹலோ அதெல்லாம் ஏன் சாய்ஸ் அப்போ பஞ்சவர்ண ஃபீலிங்ஸ் ஐபிஎஸ் ஆஃபீஸர் என்ன பஞ்சவர்ண பேச்செல்லாம் அடிப்படுது பஞ்சவர்ணம் இந்த ஐபிஎஸ் மாப்பிலக்கான ப்ளீஸ் விட்டுரு அதெல்லாம் நமக்கு ஒர்க் அவுட் ஆகாது ஃப்ரீ அக்கா யாரையோ போல இருக்கு பார்க்கலாம் முதல்ல உன் சின்னப் வாய் எனக்கு പോയ கல்யாணத்துக்கு முன்னாடி விழுந்து விழுந்து பாசத்தை காட்டுறவங்க அப்புறமா கண்ணீர் வெடிச்சு அழுதா கூட கண்டுக்கிறதே இல்ல சார் எப்படி வெறும் சிரிப்பு தானா திரு திரு அழகா வாய அடியா இருக்கிற பொண்ணுங்களை தான் பசங்களுக்கு பிடிக்கும் கேள்விப்பட்டிருக்கேன் நான் அப்படி இல்லையா கொஞ்சம் அதிகம் அப்போ என்ன உனக்கு பிடிக்கும் ரொம்ப எங்களுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணிருக்கீங்க அம்மா கேட்டாங்க யார் அந்த பையன் இருபத்தஞ்சு வருஷம் அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் நல்ல பொண்ணா இருந்தது போதும் இனிமே உனக்கு நல்ல பொண்டாட்டியா இருப்பேன் வா போலாம் வா போலாம்